மாணவர்கள் சார்பாக விளக்கினை ஏற்றி
I warmly welcome.
நல்ல
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைய தினம் நாங்கள் இலங்கை யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் இருக்கின்ற புனித தெரேசாள் மகளிர் கல்லூரியில் தரம் ஒன்று மாணவர்களுக்கான கால்கோள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. என்னுடைய மகளும் இந்த வருடம் தரம் ஒன்றுக்கு அனுமதி பெற்றிருந்தார். அந்த வகையிலே எல்லா மாணவ மாணவிகளும் இந்த நிகழ்விலே வெகு சந்தோஷமாக இணைந்திருந்ததை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம்.
ஒன்றிற்கான கால்கோள் விழாவானது பாடசாலை நுழைவாயிலில் இருந்து ஆரம்பித்து சிறப்பான முறையிலே அழைத்து வரப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினராக அருட்தந்தை மைக்கேல் சௌந்தர் கிருபாகர சர்மா ஐயா அவர்களும், மதிப்பிற்குரிய திருமதி தயாளினி சிவபாலன் ஆரம்ப கல்வி பொறுப்பாசிரியர்கள் மாணவர்கள் சார்பாக நமது கால்கோள் விழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விருந்தினர்கள் மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க நமது பாடசாலையின்
அத்தி.
விளக்கினை எப்போதும் ஏற்றி வைப்பதற்காக மதிப்பிற்குரிய அருள் தந்தை கிருபாகர சர்மா ஐயா அவர்களையும் அன்புடன் அழைத்திருக்கின்றோம். தயாளினி சிவபாலன் அவர்களையும் அன்பு மடத்து தலைவியும் எமது ஆசிரியருமான எமது பாடசாலையில் தற்போது ஆரம்ப கல்வியின் பொறுப்பு அனுராஜ் அவர்களையும் அன்புடன் அழைத்திருக்கின்றோம். மங்கள விளக்கினை தொடர்ந்து இறை வணக்கம் இடம்பெறும்.
யாரும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லவதொரு கருமல வளர்நக பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. திரண்டு வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திரண்டு வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும். வருகை தந்துள்ள பிரதம விருந்தினர்களையும் சிறப்பு விருந்தினர்கள், அதிபர், உப அதிபர், அருட்சகோதரிகள், பகுதி ஊழியர்கள், ஆசிரியர்கள், தரம் ஒன்றில் புதிதாக கால்வழி தம்பி தங்கைகள், சக மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
Of all, I warmly welcome our chief guest. Next, I welcome our principal and other reverend fathers and sisters. Then I happily welcome the newly admitted grade 1 students. Finally, I welcome all the others who are present here. Thank you.
ආයුබෝවන් සියලු දෙනාම සුබ උදෑසනක් වේවා. අද ශ්‍රේණියේ කාන්දු ඡන්ද උත්සවයට පැමිණි විශේෂ අමුත්ත විදුහල්පතිනිය, උප විදුහල්පතිනිය, සහෝදරිය, ගුරුවරු, දෙමාපිය, මගේ සිසුන් සහ අර නායක එක ශ්‍රේණියේ මල්ලිලා නංගිලා මම සාදරයෙන් පිළිගන්නේ. ඔයාට ස්තුතියි.
மதிப்பிற்குரிய அருட்தந்தை மைக்கேல் சவுந்தரநாயகம் அவர்களை ஆசிரியை வழங்குமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
2026ஆம் ஆண்டுக்கான கால்கோள் விழாவிலே இறையாசிரியர் கூறுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பெரியவர்களும் ஆசிரியர்களும் இந்த நாளிலே பிள்ளைகளுக்கு ஆசி கூறுவது மிகவும் பொருத்தமானதாகும். இறைவனுடைய பிரசன்னத்தை நாங்கள் மாதா பிதா குரு தெய்வம் என்ற பாரம்பரியத்தை கொண்டிருக்கின்ற நாங்கள் இறைவனுடைய பெயராலே இந்த ஆசியை கூறுகின்றோம். நாங்கள் ஆசி கூறுவது இறைவன் தாமே ஆசீர்வதிப்பதாக அமையும். எனவே இந்த முதலாம் நாளிலே இங்கே வருகை தந்திருக்கின்ற புதிய மாணவர்களுக்கு இறை ஆசிரியை நான் வழங்குகின்றேன். அதே வேளையிலே ஏற்கனவே இந்த கல்லூரியிலே இருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு தொடர்ந்தும் இறை ஆசி கிடைக்க வேண்டும் என்று விரும்பி வாழ்த்தி ஆசி தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. மாதா பிரு பிதா குரு தெய்வம் என்று போற்றப்படும்.
இந்த பெயர் மென்மேலும் வளர வேண்டும், இந்த பாடசாலை மிக உயர்நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதின் மூலம் நான் இறைவனை பிரார்த்திப்பதோடு எல்லா மாணவ செல்வங்களும் இன்று இந்த கால்கோள் விழாவுக்கு வருகை தந்திருக்கும் இந்த சின்னச்சிறு செல்வங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக அமைய வேண்டும். அதற்கு பெற்றோர்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இந்த மாண்புமிகு மன்றத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்ளப்படுகின்றேன்.
இந்த மகிழ்ச்சிகரமான நாளிலே எமது பாடசாலைக்கு முதல் தடவையாக காலடி எடுத்து வைக்க வந்துள்ள ஒவ்வொரு மாணவ செல்வங்களையும் எமது புனித தெரேசா அன்னையின் ஆசீரோடு வாழ்த்தி வரவேற்கின்றேன். அத்தோடு இந்த விழாவை சிறப்பிக்க இங்கு வருகை தந்திருக்கும் வணக்கத்துக்குரிய அருட்தந்தை கலாநிதி சௌந்தரநாயகம் அவர்களையும், இந்த விழாவை ஆசியுரை வழங்க வந்திருக்கின்ற எங்களுடைய குருக்கள் ஐயா அவர்களையும், எமது பாசத்துக்கும் மதிப்புக்கும் உரிய அருட்சகோதரிகள் ஒவ்வொருவரையும், எனக்கு எப்பொழுதும் உதவியாக இருந்த பாடசாலை நடாத்துவதில் உதவுகின்ற உதவி அதிபர் அவர்களையும், இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்கள் பெற்றோர்கள் உங்களையும் இந்த நேர வணக்கத்தை கூறி தொடர்கின்றேன்.
இன்று எல்லோருக்கும் மகிழ்ச்சிகரமான நாள். பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கு தான். ஏனெனில் இந்த மாணவர்கள் முதல் தடவையாக பாடசாலையிலே, அதாவது பெரிய பாடசாலைகள்னாலும் பாடசாலை படித்துவிட்டு ஒரு பெரிய பாடசாலைக்கு கரடுத்து வைக்கின்றது பெற்றோருக்கு மகிழ்ச்சி தருகின்ற ஒரு நிகழ்வாக அமைகின்றது. நான் நேற்றும் அவர்களை அழைத்த பொழுது அனைத்து பெற்றோரும் வருகை தந்திருந்தார்கள். இன்றும் வருகை தந்ததற்கு காரணம் என்னென்னா, பிள்ளைகள் மேல் கொண்ட அன்பும் பாசமும் அவர்களுக்கு அவர்கள் கொடுக்கின்ற அந்த அவர்கள் முன்னெடுக்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் இங்கே பிரதிபலிக்கின்றது. எனவே இங்கு வந்திருக்கிற பெற்றோர்களுக்கு நான் நன்றி கூறுவதோடு, இன்றைய நாளில் புதிதாக வந்திருக்கிற பிள்ளைகள் கேட்குறீங்களா? இன்றைக்கு சின்னாக்கள் கேளுங்க, கிரேட் 1 நீங்க எல்லாரும் மாலையெல்லாம் போட்டு அழகான சமணசிகள் மாதிரி இருக்கிறீங்க. அதனால உங்களை எல்லாரையும் இந்த நேரத்தில் எங்கள் பாடசாலை சமூகம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் அன்போடும் வரவேற்க நிற்கின்றது. இந்த பாடசாலையிலே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான கற்றலை ஏற்படுத்த நானும் ஒவ்வொரு ஆசிரியரும் முயற்சி எடுப்போம் என்று உங்களுக்கு உறுதி கூறுகின்றோம். அத்தோடு எங்களுடைய கல்வி நிறுவனமானது இந்த வருடம் இந்த தரம் 1 மாணவர்களுக்கு புதிதாக ஒரு கற்றல் செயற்பாட்டை, அதாவது மகிழ்ச்சிகரமான கற்றல் செயற்பாட்டை முன்னெடுத்திருப்பது எல்லோரும் அறிந்த உண்மை. அதற்கேற்ப இந்த மாணவர்களை வழிப்படுத்தவும் அதன் ஊடாக அதாவது எங்களுடைய குருக்களையா அருட்தந்தை சொன்னது போல சமூகத்தின் ஊழல்களை ஒழிப்பதற்கு நீங்க கிரேட் 1ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். சின்ன பிள்ளைகளுக்கு நீங்க வழிபடுத்துகின்றது தான் பெரிய ஆட்களுக்கு போய் சேரும். அதனால தான் அவர்கள் இன்று அதை கூறினார்கள். இன்னும் உங்களுக்கு பெரிய மாணவர்களை திருத்துவது கஷ்டம், ஆனால் சின்ன வயதிலிருந்தே நீங்க சொல்லுகின்ற விடயங்கள் பிள்ளைகளை போய் சேரும். எனவே நல்ல விடயங்களை பெற்றோர்கள் குடும்பத்திலும் சொல்லிக் கொடுங்கள். நான் ஏற்கனவே பெற்றோரோடு கதைத்து விட்டேன். மகிழ்ச்சிகரமான சூழலை உங்கள் குடும்பங்களிலே முதலாவது ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன விடயம்தான். அதை நாங்கள் பாடசாலையில் முன்னெடுக்க இருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பும் எனக்கு கிடைக்கும் என்று தெரியும். எனவே அதிக நேரத்தை எடுக்காமல் குழந்தைகள் நீண்ட நேரம் இருக்க மாட்டார்கள். இந்த பாடசாலை சமூக சார்பாக மீண்டும் ஒருமுறை இவர்களை வரவேற்பதோடு எங்களுடைய புனித தெரசாள் அன்னையின் ஆசீர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டி எனது தலைமுறையை முடித்துக் கொள்கிறேன். God bless you all. Have a blessed day.
இன்றைய தினம் முதல் முதலாக, அதாவது இவ்வளவு காலமும் பாலர் பாடசாலைக்கு சென்று விளையாடி பல குழப்படிகள் செய்து பல குறும்புகள் எல்லாம் செய்து இப்பொழுது அந்த ஒரு ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே ஒவ்வொரு ஆசிரியருக்கும் கீழே அங்கே பல ஆசிரியர்கள் இருந்திருப்பார்கள். அதாவது பெற்றோர்களும் சேர்ந்தும் சில வேளைகளிலே செயற்பட்டிருப்பார்கள். இங்கு வந்து ஒரு ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளே தாங்களே தனித்தனியாக இருந்து இயங்கக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த பாடசாலைக்கு வருகை தந்திருக்கிறார்கள் இந்த தரம் 1 மாணவர்கள். அவர்களை இன்று தரம் 2 மாணவர்கள் மகிழ்வாக மாலை அணிவித்து வரவேற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு முதல் எனது முதற்கண் வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இந்த மாணவர்கள் இன்று இந்த முன்னிலையிலே இருந்து என்னென்ன செய்கிறார்கள் என்பதை பெற்றோர்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படித்தான் வகுப்பிலேயும் செய்ய போகிறார்கள். அப்ப அவர்களை நாங்கள் இனி ஒவ்வொருவராக அவர்களை அடையாளம் கண்டு இந்த 10 நாட்களும் அந்த செயற்பாடுகள் இடம்பெற்றன. எனினும் இனியும் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை ஒருநிலைப்படுத்தி எங்களுடைய கட்டுக்கோப்புக்களை கொண்டு வந்து கற்பிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையிலே அனைத்து பெற்றோர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பிள்ளைகளுக்கு முதல் கஷ்டத்தை நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். கூடுதலாக பார்த்த இடங்களிலே கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர்கள் தான் நல்ல நிலையிலே அதிகமாக இருக்கிறார்கள். அதனாலே கஷ்டத்தை ஒரு பொருட்டாக நீங்கள் நினைக்காமல், மற்றது எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாது என்று நினைக்காமல், பிள்ளைகளுக்கு இப்பொழுதுதான் நல்ல நல்ல அறிவாளிகள், எல்லா அம்மா அப்பாவும் நல்ல அறிவாளிகளா, எங்களுடைய ஆசிரியர்களை விடவே சில பெற்றோர்கள் நல்ல வேலை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நல்ல அறிவாளிகளாக இருக்கிறீர்கள். அந்த வகையிலே நல்ல வழிப்படுத்தக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறீர்கள். ஆசிரியர்களோடு சேர்ந்து நீங்கள் இந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கு பங்களிக்க வேண்டும்.
உங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த விழாவை நடத்துவதற்கு சகல வழிகளையும் உதவி புரிந்த அனைவருக்கும் எங்கள் நன்றிகள்.
I would like to my teacher, to our principal, vice principal, and teachers for giving us and such a lovely welcome and happy moment. Thank you.
මෙම උත්සව අවසාන සභාව උපහාර කළ සියලු දෙනාටම මෙහි පැමිණි ඔබ සියලු දෙනාටම මගේ කලකිරි ස්තුතියි පුද කරමි ස්තුතියි.
சொல்ல பெற்றோர்கள் சார்பாகவும் பாடசாலை சமூகம் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன்.